இதனை இதனால் இதனை முடிக்கும் என்றாய்ந்து அற்புதமான கூற்றுக்கிணங்க எந்த செயலை யாரிடம் தருவது என்று ஆய்ந்து அந்த செயலை அவரிடம் கொடுத்தால் அதை சிறப்பாக நடத்துவார் என்ற அந்த அடிப்படையில் திருச்சியில் இந்த கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஐயா சொன்னவுடன் அதுக்கு இசை எந்த விதமான எதிர்ப்பும் மறுப்பும் தெரிவிக்காமல் இசைவு தெரிவித்து இந்த கூட்டத்தை மிகப்பெரிய அளவில் தலைமை ஏற்று இந்த கூட்டத்தை சொல்ல வேண்டும் என்றால் எங்களுக்கெல்லாம் 20 ஆண்டு கால நண்பர், தடம் புரளா நேர்மைக்கு சொந்தக்காரர், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று மற்றவர்களை மதிக்கக்கூடிய மாண்பை கொண்டவர், மற்றவர்கள் மனம் புண்படாமல் தன் மனம் புண்பட்டாலும் இந்த அசோசியேஷனும் இந்த நோக்கமும் நிறைவேற ஐயா கூட தொடர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஐயா கூட தொடர்ந்து என்னை கரம்பிடித்து இருக்கக்கூடிய அகில இந்திய துணைத் தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் எங்களது குடும்ப நண்பர் திரு பிரபாகரன் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு. வருக வருக வரவேற்கிறோம். அடுத்ததாக ஐயா கூட இந்த இயக்கத்தை பெரிய அளவில் எடுத்து செல்வதற்காக கரம் கோர்த்து இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும், மேடையிலும் சரி கீழும் முக்கியமான ஐயா கூட 16 வருடங்களா இருக்கக்கூடிய நிறைய ஐயாவோட நண்பர்கள் இந்த அசோசியேஷனுக்காக தொடர்ச்சியாக அவர் கூட வலு கொடுத்து சப்போர்ட் கொடுத்து தோள் கொடுத்து நின்றிருக்கக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். பெயர் சொன்னால் ஒரு சில பெயர்கள் விடுபட்டுவிடும். அதனால் முதலிலே நான் மன்னிப்பு கோருகிறேன். அதன் சார்பாக மொத்தத்தில் ஐயா கூட இருக்கக்கூடிய அத்தனை டாப் லெவல் கமிட்டி உறுப்பினர்கள், அகில இந்திய துணைத் தலைவர்கள், அகில இந்திய செயலாளர்கள், அடுத்து சர்வதேச இந்த இயக்கத்தை சர்வதேச அளவில் எடுத்து செல்லக்கூடிய இரண்டு முக்கியமான தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அகில இந்திய இணை ஒருங்கிணைப்பாளர்கள், அதுபோல அகில இந்திய மகளிர் அணி தலைவிகள், அவருக்கு தோள் கொடுக்க துணை தலைவிகள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த கூட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய பாராட்டு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அகில இந்திய இணைச் செயலாளர்கள், அகில இந்திய வழக்கறிஞர் அணி தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருக்கு துணையாக துணை வழக்கறிஞர்கள் அணியைச் சேர்ந்த நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த